வணக்கம், இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். மழைக்காலத்தில் நிறைய பேர் சளி தொல்லையால் அவதிப்படுவதை நாம் அனைவரும் பார்த்திருப்போம். இதேபோல் நீங்களும் சளி தொல்லையால் அவதிப்பட்டால் நம் வீட்டில் இருக்கும் பொருளை கொண்டு மிக விரைவில் சரி செய்யலாம். அது என்ன என்பதை பற்றி பார்ப்போம். ஒன்று, சின்ன வெங்காயம் மற்றும் இஞ்சி இவற்றை சம அளவு மிக்சியில் போட்டு இதனுடன் தண்ணீர் சேர்த்து நன்றாக அரைத்து அதன் சாறை மட்டும் எடுத்துக்கொள்ளவும். பின் இதனுடன் தேன் கலந்து தினமும் ஒருவேளை குடித்து வந்தால் நீங்கள் சளித்தொல்லையிலிருந்து விடுபடலாம். இரண்டு, மிளகு தேவைக்கேற்றாற்போல் எடுத்துக்கொள்ளவும். பின் இதை நன்றாக பொடியாக்கும் வரை நன்கு அரைத்து அதனுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் சளி தொல்லையே இருக்காது. இதில் நாம் மிளகை அரைப்பதற்கு பதிலாக மிளகு பொடியை கூட பயன்படுத்திக் கொள்ளலாம். மூன்று, ஒரு கடாயில் சிறிதளவு தேனை ஊற்றி அதன் அடர்த்தி குறையும் வரை சூடாக்கவும். பின் இதனுடன் எலுமிச்சை சாறு மற்றும் லவங்கப்பட்டை இவற்றை சேர்த்து நன்கு கலந்து இவற்றை குடித்து வந்தால் சளித்தொல்லை முற்றிலும் நீங்கிவிடும். நான்கு, ஒரு டம்ளரில் பாலை எடுத்துக்கொள்ளவும். பின் இதனை காய்ச்சி இதனுடன் மஞ்சளை சேர்த்து குடித்து வந்தால் சளி தொல்லை இருக்காது. ஐந்து, துளசி மற்றும் இஞ்சி இவற்றை சம அளவு எடுத்துக்கொள்ளவும். பின் இதனுடன் தண்ணீரை சேர்த்து நன்றாக அரைத்து சாறை மட்டும் ஃபில்டர் செய்து எடுத்துக்கொள்ளவும். பின் இதனை தினமும் ஒருவேளை குடித்து வந்தால் சளி தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். ஆறு, ஒரு டம்ளர் பசும்பாலில் சிறிதளவு ஓமம் சேர்த்து காய்ச்சி குடித்து வந்தால் சளித்தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இந்த ஆறு வகை குறிப்புகளில் உங்களுக்கு எந்த குறிப்பு பயனுள்ளதாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இது போன்ற வேற எந்த குறிப்பு இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்று பல மருத்துவ குறிப்புகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள். நன்றி.